இனிமையான நண்பர்களே, அன்புள்ளம் கொண்ட சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். திமுகவுடைய பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவரை உனக்கு புத்தி இருக்கிறதா, ஒரு தற்குறி போல பேசலாமா, உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கிறதா என்று திமுக மேடையிலேயே பகிரங்கமாக நேருக்கு நேராக கேள்வி கேட்ட பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்த ஒரு வீரமிக்க இளைஞர், அவரை உடனடியாக கைது செய்ய சொல்லி காவல்துறைக்கு உத்தரவிட்ட அந்த திமுகவின் நாடாளுமன்ற உறுப்பினர். ஆனால் அதையும் தாண்டி காவல் நிலையத்தில் ஒன்று திரண்டு பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்தவர்களும் அந்த பகுதியை சார்ந்த பொதுமக்களும் ஒன்று திரண்டு காவல்துறையில் போய் முறையிட்டு காவல் நிலையத்திற்கு முன்னால் ஆயிரக்கணக்கான பேர் கூடி நின்றதால் அந்த பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்த இளைஞர் மீது தொடுத்த வழக்கை, கொடுத்த புகாரை திமுகவை சார்ந்த அந்த கிளை செயலாளரை வாபஸ் வாங்கி கொண்டார். அதற்கு பிறகு பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்த அந்த இளைஞரை விடுதலை செய்திருக்கிறார்கள். இது எங்கே நடந்தது, ஏன் நடந்தது, எதற்காக நடந்தது என்பதை பற்றித்தான் இந்த காணொலியில் சற்று விளக்கமாக காண இருக்கிறோம். திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பூத்தேரி பில்லவாக்கம் என்கின்ற பகுதியில் 2 நாட்களுக்கு முன்பு திமுக பொதுக்கூட்டம் நடந்திருக்கிறது. அந்த பொதுக்கூட்டம் நடந்த இடத்திற்கு வெகு அருகிலேதான் செய்யாறு மேல்மா சிப்காட் இருக்கிறது. அந்த சிப்காட் இரண்டாம் அலகிற்கு விவசாயிகளுடைய விளைநிலங்களை அபகரிக்க வேண்டும் என்று திமுக அரசு தொடர்ந்து திட்டமிட்டு அதற்காக சாம பேத தான தண்டம் என்கின்ற அத்தனை அயோக்கியத்தனத்தையும் அரங்கேற்றிக் கொண்டிருக்கிறது. இது சம்பந்தமாக சட்டமன்றத்தில் எ.வ. வேலு, பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய சட்டமன்ற குழு தலைவர் GK மணி அவர்களுக்கு தாறுமாறாக சட்டமன்றத்திலே பதில் சொல்லியதும், அதற்கு தமிழகமெங்கும் பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்தவர்கள் எதிர்ப்பு தெரிவித்ததும், அதற்கு பிறகு எ.வ. வேலு பேசிய அந்த வார்த்தைகள் சட்டமன்ற குறிப்பேட்டிலிருந்து நீக்கப்பட்டதும் நடந்திருக்கிறது. இந்த சூழ்நிலையில்தான் அந்த பகுதியிலே கூட்டம் நடத்திய திமுக அந்த கூட்டத்திற்கு செய்யாறு சட்டமன்ற உறுப்பினர் திமுகவை சார்ந்தவர் ஜோதி அவர்களும், ஆரணியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் தரணிவேந்தன் அவர்களும் அந்த கூட்டத்திலே கலந்து கொண்டு பேசியிருக்கிறார்கள். சட்டமன்ற உறுப்பினர் ஜோதி பேசிவிட்டு அமர்ந்து விட்டார். அரசியல் ரீதியாக பேசினார்கள், பிரச்சனை இல்லை, முடிந்து விட்டது. அடுத்து பேசிய நாடாளுமன்ற உறுப்பினர் தரணிவேந்தன், திருவண்ணாமலை மாவட்டத்தில் பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்தவர்களுக்கு இரட்டை நாக்கு இருக்கிறது.
தமிழகத்தில் பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்தவர்களுக்கு இரட்டை நாக்கா? இந்த திருவண்ணாமலையில் சிப்காட் இருக்கக்கூடாது என்கிறார்கள், சிப்காட்டிற்கு நிலம் கையகப்படுத்தக்கூடாது என்கிறார்கள். ஆனால் தருமபுரியிலே சிப்காட் வேண்டும் என்று கேட்கிறார்கள். ஆகவே பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்தவர்களுக்கு இரட்டை நாக்கா என்று கேட்டிருக்கிறார். கடும் கோபத்திற்கு உள்ளான பாலாஜி என்கின்ற பாட்டாளி மக்கள் கட்சியுடைய பிரமுகர் இளைஞர், அவர் ஏற்கனவே அந்த சிப்காட் முதலாம் அலகில் ஒரு தனியார் நிறுவனத்தில் அதிகாரியாக வேலை பார்ப்பவர். அவருக்கு கோபம் தலைக்கேறிவிட்டது. ஏற்கனவே சட்டமன்றத்தில் பிரச்சனையாகி தமிழ்நாடெங்கும் பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்தவர்கள் ஏவா வேலுவை கடுமையாக போட்டு வாங்கு வாங்கு என்று மானக்கேடாக வாங்கி அது சந்தி சிரித்து கொண்டிருக்கிறது. அதற்குள்ளாகவே இந்த திமுக எம்பி தரணிவேந்தன் அந்த சிப்காட் அமையக்கூடிய அந்த சிப்காட்டை அமைக்க வேண்டும் என்று திமுக அரசு திட்டமிட்டிருக்கின்ற அந்த செய்யாறு சட்டமன்றத்திற்கு உட்பட்ட பகுதியிலேயே போய் அந்த சிப்காட்டிற்கு ஆதரவாக பேசுகிறார். பொறுக்க முடியாமல் பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்த பாலாஜி என்கின்ற இளைஞர் நேரடியாக மேடைக்கே சென்று விட்டார். தரணிவேந்தன் நாடாளுமன்ற உறுப்பினரை போய் பார்த்து, தற்கூரியை போல் பேசிக் கொண்டிருக்காதே, உனக்கு கொஞ்சமாவது புத்தி இருக்கிறதா? தரணிவேந்தன் பேசிக் கொண்டிருந்தால் அந்த திமுக மேடைக்கே சென்று விட்டார். மேடைக்கு சென்று தரணிவேந்தனை பார்த்து, விவசாயிகளுடைய விளைநிலங்களை அபகரித்து சிப்காட் அமைக்கின்ற வேலையை திமுக அரசு கைவிட வேண்டும். தரிசு நிலங்கள், விவசாயம் செய்ய முடியாத நிலங்கள், அந்த பகுதிகளில் தொழிற்பேட்டைகளை அமைக்கலாம், சிப்காட்டை உருவாக்கலாம், தொழிற்சாலைகளை அமைக்கலாம் என்பதுதான் பாட்டாளி மக்கள் கட்சியின் நிலைப்பாடு என்று பல முறை பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பேசிய பிறகும் கூறிய பிறகும் கூட இன்றைக்கு இந்த இடத்திலே வந்து நின்று கொண்டு கொஞ்சம் கூட புத்தி இல்லாமல் அறிவில்லாமல் தற்கூரியை போல் பேசிக் கொண்டிருக்கிறாய், இது சரியில்லை என்று நேருக்கு நேராக வாதம் செய்து விட்டார். அந்த பகுதியில் பாட்டாளி மக்கள் கட்சி வலிமையாக இருக்கிறது. இன்னொன்று, அந்த பகுதியில் இருக்கின்ற அனைத்து பொதுமக்களும் பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்தவர்கள், இன்னும் இருக்கின்ற மற்ற கட்சியை சார்ந்தவர்கள், அந்த பகுதியிலே இருக்கின்ற பொதுமக்கள் அனைவரும் அந்த சிப்காட் அமைவதற்கு எதிராக இருக்கிறார்கள். சிப்காட்டை அமைக்கக்கூடாது என்பதிலே உறுதியாக இருக்கிறார்கள். ஆகவே அந்த மக்கள் இந்த இளைஞர் பாலாஜிக்கு கைதட்டி ஆரவாரம் செய்து விட்டார்கள். இது பொறுக்க முடியவில்லை இந்த தரணிவேந்தன் திமுக நாடாளுமன்ற உறுப்பினருக்கு. இதில் இன்னொரு வேடிக்கை என்னவென்று கேட்டால், ஏற்கனவே ஒரு 5 இடங்களில் இப்படி தாறுமாறாக பேசி நேருக்கு நேராக வாங்கி கட்டி கொண்டு வந்தவர்தான் இந்த தரணிவேந்தன் என்கின்ற திமுகவின் நாடாளுமன்ற உறுப்பினர். இவர் ஆரணி தொகுதி நாடாளுமன்ற உறுப்பினர்.
அதற்கு பிறகு அந்த பகுதியிலே இருக்கின்ற திமுகவுடைய கிளை செயலாளரை வலுக்கட்டாயமாக அழைத்து கொண்டு போய் காவல் நிலையத்திலே புகார் கொடுக்க வைத்து அந்த புகாரின் அடிப்படையில் பாலாஜியை கைது செய்கிறார்கள். கைது செய்தவுடன் அந்த பகுதியை சார்ந்த பொதுமக்கள், பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்தவர்கள் கிட்டத்தட்ட ஒரு 1000 பேருக்கு மேல் காவல் நிலையத்தின் முன்னால் கூடிவிட்டார்கள். அவர்கள் போராட்டத்திற்கு, ஆர்ப்பாட்டத்திற்கு தயாராகிவிட்டார்கள். அங்கே ஏற்கனவே புகார் கொடுத்த அந்த திமுகவின் கிளை செயலாளர் அவர் தன்னிச்சையாக வந்து காவல் நிலையத்தில் கொடுத்த புகாரை வாபஸ் வாங்கி கொண்டார். அதற்கு பிறகு பாட்டாளி மக்கள் கட்சியுடைய இளைஞர் பாலாஜி விடுதலை செய்தார்கள். இவ்வளவு பிரச்சனைகளுக்கும் காரணம் என்னவென்று கேட்டால் தரணி வேந்தனுடைய அடாவடித்தனமான பேச்சு, தரணி வேந்தனுடைய அகங்காரமான பேச்சு. எந்த இடத்திலும் பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்த இளைஞர்கள் நியாயத்திற்காக மட்டுமே போராடுவார்கள், அநியாயத்திற்கு போராட மாட்டார்கள், அநியாயத்திற்கு துணை போக மாட்டார்கள், அநீதிக்கு துணை போக மாட்டார்கள். ஆனால் திமுகவுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் வரம்பு மீறி பேசினார், அகங்காரமாக பேசினார், அலங்கோலமாக பேசினார். வேண்டுமென்றே திட்டமிட்டே பாட்டாளி மக்கள் கட்சியின் மீது அவதூறை கிளப்புகின்ற வகையில் பேசினார். ஆகவேதான் மேடையிலேயே அவருக்கு பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்த இளைஞர் பதிலடி கொடுத்திருக்கிறார். இனியும் திமுகவை சார்ந்தவர்கள் திருந்தவில்லை என்றால் இப்படிப்பட்ட பதிலடிகள் தமிழ்நாடு எங்கும் தொடர்ந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை என கூறிக்கொண்டு இன்னொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எடப்பாடி துரைசாமி.